ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கும். உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனதில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும் சாமி. கடனுக்காக எதிர்பார்த்திருந்தாலும் லோனுக்காக நான் எதிர்பார்க்கிறேன் ஐயா, நாம் இது வரைக்கும் வரவுக்காக நம்மளுக்காக எழுதி போட்ட பிஎஃப் ஆகட்டும், அலவன்ஸ் ஆகட்டும், எதனா நம்மளுக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக 15 தேதிக்கு அப்புறம் நீங்கள் இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. எல்லாமே வெற்றி தரும், வெற்றி வாய்ப்பினை பெற்று தரும். யாரும் பயப்படணும் அவசியம் இல்லை. சனியோடு சேர்க்கக்கூடிய சுக்கிர பகவானும், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பகவான் உச்சம் பெறக்கூடிய காலம் அந்த 28ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வருவாய் உங்களிடத்திலே இருக்க போது. அதுவும் இல்லாமல் ஜனவரியில் பிறந்த பிறகு உங்களுக்கு வாய்ப்பினை நல்கக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ப்பதால் ப்ராப்ளமே கிடையாது. எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய பாக்கியம். மெமரி சேவே வரமாட்டேங்குது சாமின்னா அதிகாலையில் எழுந்து கொள்ளுங்கள். மணி ஒரு 4 மணிக்கு எழுந்து படிங்க. உங்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துக்கு அதாவது 4ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் உங்கள் வாய்ப்பினை நல்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது 2025க்கான ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த 2025, அதாவது 2024 முடிஞ்சிடுச்சு, 2025 ஸ்டார்ட் பண்ணுது நம்மளுக்கு. மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அந்த சிவபெருமானை வேண்டுகிறேன். இந்த ஜனவரி மாதம் எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இந்த நிலைப்பாடெல்லாம் கொடுக்க போகிறார், இந்த நவ கிரகங்கள் என்னென்ன பலாபலங்களை வழங்கப் போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதம் 2025 நம்மளுக்கு பிறக்குது. ஜனவரியில் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது, அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் வருதா இல்லையா, எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம். நவ கிரகங்கள் என்னென்ன கொடுக்க போகுது, இந்த ஆண்டு தொடக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது, இது ஜனவரி தான். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகுது, துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தருமா இந்த மாதம், இரக்கம் தருமா, பார்ப்போம் விரிவாக. பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் இதுவரைக்கும் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது, நம்ம ராசிநாதன் சனியோடு சேர்ந்து சுக்கிரநாதனோடு சேர்ந்து பெறுவதில் குடும்ப உறவுகள் இனிமேல் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தால் நம்மளுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போதும். குடும்ப உறவுகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவான விஷயங்களோ, வேலை வாய்ப்புகளோ, நம்மளுக்கு இது வரைக்கும் சரியான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கல, ஒரு தீர்மானமே கிடைக்கல சாமி, நான் வாழ்க்கையை எப்படியே வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. சக்ஸஸ் கொடுக்கின்ற காலம் வருது. எதையும் தொட்டால் துலங்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு இனிமேல் சக்ஸஸ் வரப்போகுது சுவாமி. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்ளுமெல்லாம் நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் பெறப்போகிறோம். ஏன்னா அவர் நம்மளுக்கு 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னே சொல்லலை. 28ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொந்தரவான விஷயங்கள் மாறிடும் சுவாமி.
உடல் பெரியவங்க உடல் நலத்தில் மட்டும் நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. துளாராசிக்காரங்க வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகும் இந்த 28ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது சுவாமி. உடல் நலத்தில் கொஞ்சம் உபாதைகளோ தொந்தரவான விஷயங்களோ ஹாஸ்பிட்டல் போக்குவரத்தோ இருக்கிற மாதிரி பாக்கியம் பெறுவீங்க. இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம அதுக்கு முன்னே உடம்பை செக் பண்ணிக்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இது வரைக்கும் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் அதுவும் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் 3ஆம் இடத்துல 14ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் அதே இடத்துல இருப்பதால் இது வரைக்கும் தைரியமான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியலன்னா இனிமேல் எடுக்கின்ற பாக்கியம் வரப்போகிறோம். ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த வேலை தொட்டாலும் சக்ஸஸ் தரக்கூடிய அமைப்பு, வீடாகட்டும், வண்டி வாகனங்களாகட்டும், போக்குவரத்தாகட்டும், செயல் திட்டங்களாகட்டும், தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்க போகுது. ஆனால் ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே தொட்டதெல்லாம் துலங்கும். உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனதில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும் சாமி. கடனுக்காக எதிர்பார்த்திருந்தாலும் லோனுக்காக நான் எதிர்பார்க்கிறேன் ஐயா, நாம் இது வரைக்கும் வரவுக்காக நம்மளுக்காக எழுதி போட்ட பிஎஃப் ஆகட்டும், அலவன்ஸ் ஆகட்டும், எதனா நம்மளுக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக 15 தேதிக்கு அப்புறம் நீங்கள் இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுங்கள். கடன் நோய் என்று சொல்கிற மாதிரி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புலையும் அந்த இடத்துல வருவதால் வீடால் நம்மளுக்கு நிம்மதி கொஞ்சம் கிடைக்கும். இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தால் வீட்டுடைய அமைப்பால் நம்மளுக்கு மாற்றங்களை கொடுக்க போது வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைக்கெல்லாம் வந்துடுதுங்க. துலாமை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எதனா நடந்திருந்தால் அந்த தவறான விஷயங்கள்லாம், தடையான விஷயங்கள் அனைத்தும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா இந்த ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ஜனவரி மாதத்திலே மாற்றங்களை கொடுக்க போது 28ஆம் தேதி வரைக்கும் பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையில் திடீர் அமௌண்ட்டோ திடீர் சக்ஸஸோ எல்லாமே காட்டக்கூடிய காலம். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நாம் இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு விலக போதையா புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. நம்மளுக்கு புதுசாக நம்மளுக்கு ஃபாரின் அளவுக்கோ வெளியூர் பயணத்துக்காகவோ நாம் எழுது போட்டிருந்தாலோ இல்லை அதுக்காக நாம் காத்துட்டு இருந்தாலோ அந்த சக்ஸஸ் தரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. அதுவும் இல்லாமல் அரசு தரப்பு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்காக காத்துட்ருக்கையா, நான் போலீஸ் ஆகணும், ஒரு பாதுகாப்பு படையில் சேரணும், இந்த மாதிரி அரசு உத்தியோகம் மக்கள் பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. எல்லாமே வெற்றி தரும், வெற்றி வாய்ப்பினை பெற்று தரும். யாருமே பயப்படணும் அவசியம் இல்லை. சனியோட சேர்க்கக்கூடிய சுக்கிர பகவானும், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பகவான் உச்சம் பெறக்கூடிய காலம் அந்த 28ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வருவாய் உங்களிடத்திலே இருக்க போது. அதுவும் இல்லாமல் சூரிய பகவான் 4ஆம் இடத்திலிருந்து நேரடி பார்வையாக நம்ம தொழிலை பார்க்கறதால வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடுதல் கூடுதல் என்று சொல்லுகிற மாதிரி ஜீவனம் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து வந்த ப்ராப்ளம் அனைத்தும் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சுத்தமாக விலகிவிடும்.
ஒரு மனம் ஒன்றுக்கிட்ட நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக வேலை தான் பிரச்சனையாக கொடுத்துட்ருக்குன்னா அந்த வேலை வாய்ப்பில் இருந்து வந்த ப்ராப்ளம் ஆகட்டும், கல்வி ஆகட்டும், தொழிலாகட்டும், எதனா இருக்கட்டும், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா கூட சரி, அவையெல்லாம் சக்ஸஸ் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த ஜனவரி மாதம். நம்மளுக்கு ஆண்டு தொடக்கமே ஓரளவுக்கு கிரகங்கள் நல்ல வலிமையாக இருப்பதால் உங்களுக்கு எதை பற்றியும் கிடக்க தேவையில்ல, எதை பற்றி நாம் கவலைப்படணும் அவசியம் இல்லை. தொடக்கமே வெற்றி என்றால் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வெற்றி தான். அமைப்பெல்லாம் நன்றாக இருக்கிறதால நீங்கள் தைரியம், தன்னம்பிக்கை எந்த காரணம் கொண்டும் விட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. புதிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறுது. பழைய வாகனங்கள் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணியிருந்ததுன்னா அதெல்லாம் வாகனங்களை மாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு ஆல்டேஷன் பண்ணணும், தேவையான உபகரணங்களை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல சக்ஸஸ் கொடுக்கும் ஐயா, பரவாயில்லை. அதுவும் இல்லாமல் புதிய தொழில் ஆரம்பிக்கின்ற காலம். நான் புதுசாக நான் தொழில் பண்ண போகிறேன் சுவாமின்னா ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அந்த செயல்பாடெல்லாம் எடுத்து செய்யுங்க. உங்களுக்கான அமைப்பு வெற்றி கிடைக்கும். வெற்றி வெற்றி வெற்றி. அதுக்கு எதுவுமே மாற்று கருத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சக்ஸஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க ஐயா. அதுவும் இல்லாமல் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நம்மளுக்கு இப்போ வக்கரகதி இருப்பதால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு சில பேருக்கு நல்லா இருக்குது, சில பேருக்கு இந்த வக்கரகதி சும்மா தொந்தரவு பண்ணி தான் இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. சனி பகவானுடைய தாக்கமோ கேது பகவானுடைய தாக்கமோ நம்மளோட உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையுடைய தாக்கமோ, மனசு மட்டும்தான், ஏதாவது உடல் மட்டும்தான் அங்கே இருக்குது, மனசு மொத்தம் வெளியே சென்று கொண்டு இருக்குது இல்லை, அந்த மாதிரி தொந்தரவான விஷயங்கள். இரவு தூக்கம் இது வரைக்கும் சரியான முறையில் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நல்ல உறக்கமோ தொந்தரவான விஷயங்கள்லேருந்து விடுபடுற மாதிரி தெரியும். வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். முதல்ல கல்வியில் இருந்து வந்த ப்ராப்ளம் எல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவும் சாமி. இந்த மாதமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படலை. உயர்நிலை கல்வி ஆகட்டும், முதுநிலை கல்வி ஆகட்டும், எதனா இருக்கட்டும், உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்திலையோ காலேஜுக்கு நான் போயிட்டுருக்கையா, உடல் தொந்தரவுலாம் பண்ணிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் இந்த மாதமே சரியாகிடும். ஜனவரி பிறந்த பிறகு உங்களுக்கு வாய்ப்பினை நல்கக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ப்பதால் ப்ராப்ளமே கிடையாது. எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய பாக்கியம். மெமரி சேவே வரமாட்டேங்குது சாமின்னா அதிகாலையில் எழுந்து கொள்ளுங்கள். மணி ஒரு 4 மணிக்கு எழுந்து படிங்க. உங்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துக்கு அதாவது 4ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் உங்கள் வாய்ப்பினை நல்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா அவர் 11ஆம் அதிபதி, அவரும் 20ஆம் தேதியும் 4ஆம் இடத்துக்கு புதன் பகவான் செல்லும் பொழுதெல்லாம் அந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் தடையான இருந்தது அனைத்தும் வெற்றி தரக்கூடிய இடத்துக்கு செல்ற மாதிரி அமைந்துடும். ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதுவும் இல்லாமல் கேது பகவான் 12ஆம் இடத்துல இருப்பதாலையும் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த மாதமே திருப்பி ஆன்மீக சுற்றுலாக்கள் அதிகரிக்கும். லாபம் ஒரு 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் தொடுகின்ற எல்லா விஷயத்துலையும் லாபம் இருந்து கொண்டே இருக்கும் சாமி.
வேலை அமைப்பு சிறு தொழிலாகட்டும், நான் பெரிய பெரிய கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களாகட்டும், இது எல்லாம் சின்ன பாயிண்ட்டை நாம் தொடும்பொழுதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும்போதெல்லாம் ஒரு நல்ல பெத்த அமௌண்ட்டோ இல்லை கடனோ நாம் வாங்குற மாதிரியோ லோனுக்காக நாம் எதிர்பார்த்துட்ருக்கிறோம், எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 28ஆம் தேதிக்குள்ளே நம்மளுக்கு எல்லா விதமான அடையாளங்களையும் காட்டப்படும். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வாழலாம். அதாவது ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்க ஐயா நான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் பெறுவீர்கள். அதுவும் இல்லாமல் 2025 28ஆம் தேதி ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய அடையாளம் நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய காலம். நீங்கள் தான் யார் இது வரைக்கும் தெரியல சாமி, நான் ஏதோ ஒரு கிராமத்திலேயே வாழ்ந்துட்டுருக்கேன்னா அந்த வெளியே வரக்கூடிய காலத்தை நீங்கள் ஏற்படுத்தி தரப்போகிறீங்க. உங்களுக்கால நீங்கள் பிரதிபலிப்பு நாம் எதுவுமே செய்யப்படுத்த முடியல, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடையாளம் தரக்கூடிய மாதமாக இந்த 2025 ஜனவரி உங்களுக்கு இருக்க போதையா. நல்ல மாற்றங்கள் கொடுக்க போது, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இது வரைக்கும் வரலன்னா இனிமேல் வேலையாட்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்க போகிறாங்க. நல்ல சக்ஸஸ் தரப்போகுது. கடன் சார்ந்த விஷயமோ நோய் சார்ந்த விஷயமெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இந்த மாதம் இருக்குது சாமி. தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படாது, பயப்பட தேவையில்லை. பிள்ளைகளுக்கு செலவீனங்கள் சற்று இந்த மாதம் அதிகரிக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. பிள்ளைகளால் அது அவங்களுக்கு தேவைகள் என்னென்னக்குதோ கல்விக்கோ அல்லது திருமண பந்த உருவுக்கோ நாம் செயல்படுத்துகிற மாதிரியோ இந்த மாதம் கண்டிப்பாக செயல்படுத்தும். பயப்படணும் அவசியம் இல்லை. எல்லாமே சக்ஸஸ் தரும். அதுக்கேற்றாற்போல் வருமானமும் வந்து கொண்டிருக்கும். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்க நிலைமை பார்த்தா நல்லதே நடக்க போகுது. இந்த மாதம் ஜனவரி மாதம் ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் திருத்தணி முருகப்பெருமானை அந்த வள்ளி தெய்வ யானை சமேதா என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.